வாங்க ஃப்ரெண்ட், மத்தியானம் நண்டு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் பாருங்கள். வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் மிக்சியில் ஒன்று ரெண்டு அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, தக்காளி சத்த ரெண்டு மிக்சியில் சும்மா ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானது மல்லித்தூள், மிளகாத்தூள், தாளிக்கு சோம்பு, மஞ்சத்தூள், முருங்கைக்காய். இதை அரைச்சது வந்து மிளகு ஒன்றரை ஸ்பூனுங்க, ஜீரகம் அரை ஸ்பூனு, அரை ஸ்பூனு சோம்பு, தேங்காய் கொஞ்சோன்னு, அவ்வளோதாங்க. இதை அரைச்சி வச்சுருக்கு நண்டுக்கு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். மண்சட்டியில் தான் செய்கிறோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம், பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிருக்கோம். இது நல்லா வதங்கணுங்க வெங்காயம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வதங்கிறதுக்கு கொஞ்சம் தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே கொதி வரட்டுங்க. நல்லா மசாலா வரல போயிடுச்சுங்க. இப்போ நான் ஒரு கிலோ நண்டுக்கு ப கழுவி எடுத்தோன்னே இவ்வளோதாங்க வந்துச்சு. நண்டை கழுவி இவ்வளோதாங்க வந்துச்சு. நல்லா மஞ்சத்தூள் போட்டு நாலு ஆறு ஏழு தடவை கழுவிக்கிங்க நல்லா. இப்போ இதை போட்டுக்கலாங்க நண்டை. ரெண்டு வதக்கு வதக்கலாம். இப்போ இந்த மிக்சியில் அரைச்ச தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை ஏற்கனவே உப்பு போட்டிருக்கு, அதனால் கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் முருங்கைக்காய் இருங்க, முருங்கைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் இதிலே தண்ணி விடும் நண்டுலேயும்.
பெரட்டி ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. வாங்க நண்டு வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்க, நல்லா வெந்து கிரே பாருங்க, நண்டு நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வாசனை வருது. இப்போ கொத்தமல்லி போட்டு மேலே அமர்த்திடலாங்க. ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.